ரசூல்லா அலிஸ்லம் சொல்கிறார்கள் அதாவதுல தசுப் ஓகே தோழர்களை ஏச வேண்டாம் லவ் அன்னக்கும் லவ் முதம் உங்களில் எனது தோழர்களை ஏச உங்களில் ஒருவர் உகது மலை அளவுக்கு தங்கம் இருந்து செலவழித்தாலும் கூட என் தோழர்களுடைய ஒரு கைப்பிடிக்கோ இரண்டா இன்றைக்கு யாருடைய உகது மலை அளவுக்கு தங்கம் இல்லை இருந்தால் செலவழிக்க போகிறதும் இல்லை உகது மலை அளவுக்கு தங்கத்தை யாராக கொடுக்குறோங்கள இருப்பாங்களா இல்லை கொடுத்தோடனே நம்ம சும்மா விடுவோமா கர்ரஹா உலா உலாயி தீனு மார்க்கத்தில் பேரால வேறு நம்ம சொல்லுவோம் விளங்கிட்டா அதனால் அப்படி இல்லை அப்படியே கொடுத்தாலும் என் தோழர்களுடைய ஒரு கைப்பிடிக்கு வராது என்னங்க ரசூல் சல்லாஹ் சொல்லாம் என்ன காரணம் அப்படி என்று சொன்னால் அதனுடைய பெருமதியை ரசூல் உல்லா சல்லாஹ் சொல்லு சொல்கிறாங்க இஹ்லாஸ் அதில் அவர்களுக்கு இருந்த அந்த இஹ்லாஸ் தூய்மையான எண்ணம் அந்த உணர்வு இருக்கிறதே அதைத்தான் ரசூல்லாஹி சலாஹ் வசல் அவர்கள் சொல்லி காட்டுகிறார் அபுபக்கர் ரதி அல்லாஹூன் அவர்கள் அவரை யாராவது புகழ்ந்து விட்டால் என்ன சொல்வார்கள் தெரியுமா அல்லாஹும் அலா துதினி பாராட்டிய உடனே அவர் உள்ளத்தில் வரக்கூடிய சிந்தனை இவர்கள் சொல்வதை வெற்றி வைத்து என்னை குற்றம் பிடித்து விடாது இந்த புகழுக்குரியவன் நான் அல்ல அதை வச்சு என்ன நீ என்ன செஞ்சிடாத குற்றம் பிடித்து விடாதே விடாதேர்லி மாலாய அலமுன் அவர்களுக்கு தெரியாதவற்றை எனக்கு நீ தருள்வாயாக தெரிஞ்சதை பாராட்டுறாங்க தெரியாதவற்றை பல பாவங்கள் என்ன செய்து என்னிடத்திலே உண்டு அந்த பாவங்களை மன்னித்தருள்வாயாக அவர்கள் என்னை இந்த அந்தஸ்தில் வரணும்னு நினைக்கிறாங்க அவர்கள் நினைப்பதை விட பெரிய அந்தஸ்தை எனக்கு தான் எல்லாமே நீதான் முடிவெடுக்கணும் என்று அபுபக்கர் ரதி அவர்கள் இந்த மாதிரி புகழப்பட்டால் அல்லாஹும் என்று இந்த வார்த்தையை அபுபக்கர் ரதி அல்லாவுன் அவர்கள் சொல்வார்கள் என்பதை நம்ம பார்க்கிறோம் எனவே அன்புள்ள சகோதரர்களே எமது அமல்கள் எவ்வளவு அதிகமாகிறது என்பதை போல எதற்காக நாங்கள் செய்கிறோம் என்பதில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும் கவனமாக இருக்கிறேன்டா என்ன தெரியுமா எந்த அமலை செஞ்சிட்டும் நீங்கள் என்ன செஞ்சாலும் இப்போ தர்மத்தை செய்கிறது செஞ்சுட்டு நீங்கள் எனக்காக துவாக்கிக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல இதெல்லாம் நான் அல்லாவுக்காட்டி செய்யறது இதே முதலாவது இஹ்லாஸ் இல்லை அதில் நான் இஹ்லாஸோடு செய்கிறேன்னு முன்னால் உள்ளவனுக்கு சொல்லி காட்டியிருக்க நான் வந்து இஹ்லாஸ் நான் பொதுவாகவே தகஜை தொழுவுறது தான் ஆனால் யார்கிட்டையும் நான் சொல்கிறது இல்லைன்னு ஒரு ஆள்கிட்ட சொல்கிறது எப்படி நான் வந்து பொதுவாகவே தகஜது வித்திரெல்லாம் தொழுவுறது தான் யார்கிட்டையும் நம்ம என்ன செய்கிறது இல்லை சொல்கிறது இல்லை அப்படின்னு சொல்கிறது உங்கள்கிட்ட கூட ஒரு படிப்பினைக்காக தான் சொன்னேன் அப்படின்னு தேவையாக இது இது வந்து என்ன எதன் காரணமாக எப்படியாவது அதை சொல்லிருவோம் நீங்க சொல்லி பாருங்க ஒரு மனிதர்கிட்ட உங்களை பற்றி இவர் ஒரு செய்தி சொன்னாரு நாளைக்கு சொல்றேன்னு சொல்லிட்டு போங்க அன்றைக்கு அவன் செத்துருவாங்க அவனால் அது அதுக்கு அடுத்த பகுதியில் இருக்க முடியாது என்ன சொல்லியிருப்பான் இவன் இவன்ட குற்றமெல்லாம் இவனுக்கு ஞாபகம் இதைத்தான் சொல்லியிருப்பானோ அதை சொல்லி இருப்பானோ அதை சொல்லியிருப்பானோ அவனுக்கு அதெல்லாம் தெரிஞ்சிருக்க வாய்ப்பு விடுறது இல்லை ஒன் ஹவர்ல அவர் கோல் போடுறது ஒரு செய்தி சொல்லிட்டு போன அது என்னென்ன மண்டை வெடிக்க போகுது அப்படி என்ன சொல்றது என்ன காரணம் மனிதனால் இந்த உள்ளத்துக்குள்ள வச்சுட்டு இருக்கவே இயலாது சும்மா அப்படி ஒன்று சொல்லிட்டு போனாலே அதுக்கு அதுக்கப்புறம் அவர் சும்மா சொன்னேன் சொல்றாரு அங்கிருந்து என்ன சொல்வார் அவரு நான் வல்லாய் சும்மா தான் சொன்னேன் நீங்க இவ்வளோ டென்ஷன் ஆகி நான் நினைக்கல என்று எப்படி இந்த மாதிரி உலகத்தில் மனிதனால் வந்து ஒரு விஷயம கொண்டு வந்து அப்படி உள்ளத்துக்குள்ள வந்துட்டேன்னா அதை கேட்காமல் இருக்க முடியாது அதை மனிதன் அதே மாதிரி தான் ஒரு விஷயம் உள்ளத்தில் இருந்துட்டேன்னா வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது வெளிப்படுத்தாமல் இருக்க முடியாது எனவே அன்புள்ள சகோதரர்களே இஹ்லாஸ் என்பதை பாதுகாப்பதை நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் ஒரு மிகப்பெரிய போராட்டம் அது இஹ்லாஸை பாதுகாப்பது என்பது மிகப்பெரிய போராட்டம் அன்புள்ள சகோதரர்களே இறுதியாக அதாவது என்னை உரிய நேரம் முடிஞ்சிட்டு இறுதியாக என்றைக்கும் நாங்கள் இது அதாவது இஹ்லாஸை பாதுகாப்பு என்ற பகுதி அது ஒரு பகுதி அடுத்ததாக என்றைக்குமே எப்பொழுதுமே எங்களிடத்தில் நாங்கள் செய்கின்ற அமல்களை பற்றியும் நாங்கள் இருக்கக்கூடிய நிலைகளை பற்றியும் எவ்வளவு அதிகரித்து விட்டாலும் கூட திருப்தி இருக்கக்கூடாது திருப்தி என்ன அல்லாஹு தாலா இதை அங்கீகரித்திருக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கணும் ஆனால் அங்கீகரித்து விட்டான் என்பதை போன்ற ஒரு முழு திருப்தியோடு என்றைக்கு என்ன செய்யக்கூடாது இருக்கக்கூடாது தொழுகை நோன்பு ஜக்காத் ஹஜ்ஜு மார்க்க பணிகள் தவ்வா பணிகள் முஸ்லீம் இல்லாதவர்களுக்கான மார்க்க அழைப்பின்றி எல்லா பணிகளும் மிகப்பெரிய அமல்கள் வெறும் தொழுக நோம்பு ஜக்காத் ஹஜ்ஜு மட்டுமல்ல எல்லாமே மார்க்க பணிகள் தான் மா மாலிக் அனஸ் அவர்களுக்கு புதைலிபின் ஐயா கடிதம் எழுதுகிறார்கள் நீங்கள் வன அதாவது தர்சு தரசு மார்க்கம் படிப்பித்தல் ஹதீஸ் இப்படி என்று இருக்கிறீங்க எல்லாம் கொஞ்சம் விட்டுட்டு வந்து கொஞ்சம் தொழுக நோம்பு அப்படி இரவு வணக்கங்கள் அப்படின்னு கொஞ்சம் கூடுதலாக ஈடுபடுங்க அப்படின்னு கடிதம் எழுதுறார் மா அனஸ் அவருக்கு பதில் எழுதுகிறார் அல்லாஹுத்தாலா உங்களுக்கு வணக்க வழிபாடுகளுக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான் எனக்கு அல்லாஹுத்தாலா இந்த இல்மை பரத்துறதுக்கு தௌஃபீக் செய்திருக்கிறான் நீங்கள் அதை செய்யுங்க நான் இதை என்ன செய்கிறேன் செய்கிறேன் என்று சொன்னார்கள் அதுக்கானிமா மாலிக் போன அஞ்சு நேரம் தொழு சுண்ணத்திலாம போனான்னு நினைச்சிடக்கூடாது எல்லா தொழுகையும் தொழுதுட்டு தான் இந்த பதில் என்ன செய்கிறாரு அவர் அங்கே சொல்கிறார் இந்த மாதிரி எல்லாமே மார்க்க பணிகள் தான் ஆனால் எதிலும் எங்களுக்கு நான் இதால் சொர்க்கம் வேண்ட திருப்தி என்றைக்கும் வரக்கூடாது அப்துல்லா அமர் ரதி எல்லாம் உட்கார்ந்து கொண்டிருக்கிறார் ஒரு மனிதர் அதாவது பணம் கேட்டு வருகிறார் ஒரு தீனார் கொடுக்கப்படுகிறது போன உடனே பக்கத்தில் உள்ளவர் அப்துல்லா அமர் ரதி ரத்தில்லா அவர்களை பார்த்து சொல்றார் தகப்பல் அல்லா அல்லாஹ் அவங்களோட இந்த தர்மத்தை ஏற்றுக்கொள்வானாக சொன்ன உடன் அப்துல்லா அபின் அமர் ரதியுல்ல அவர்களுக்கு கண்ணீர் வடி ஆரம்பித்தது அந்த உள்ளம் வந்து அப்படி உயிர்ப்பாக இருந்தா என்ன செஞ்சிடும் அழுகை வேகமாக வர பார்க்கும் அப்ப அந்த நேரத்தில் அப்துல்லா அபின் ஒமர் ரதியுல்ல அவர்கள் சொல்கிறார்கள் வல்லாஹி அல்லாவின் மீது ஆணையாக லவ் அலிம் து அன்னாஹ தி தீனார் இன்னமாய தகப்பல் அல் முத்தீன் அல்லாவின் மீது ஆணையாக அல்லாஹ் என்னிடம் இருந்து ஒரு தீனாரை ஒரு திருகத்தை ஒரு தொழுகையை ஒரு சதக்காவை ஏற்றுக்கொண்டான் என்று எனக்கு நிச்சயமாக தெரிந்தால் உண்டை ஏத்துக்கொண்டு தெரிஞ்சால் நான் மரணத்தை விரும்பியிருப்பேன் எனக்கு அடுத்தது மவுத்து தான் மிச்ச விருப்பமாக இருக்கும் காரணம் இன்னமாயத்த கப்பலுல்லாகுமின் அல் முத்தகின் அல்லாஹ் இறையச்சம் உடையவர்களிடமிருந்து தான் ஏற்றுக்கொள்கிறான் கபூல் செய்கிறான் என்று அல்லாஹ் குரு சொல்கிறான் சொல்றான் ஒரு தீனார் அல்லா எனக்கு தெரிஞ்சா எனக்கு அடுத்தது மௌத்தி என்ன விருப்பம் காரணம் ஒருவன் அது எனக்கு தெரியாது அதனால் தீனாரையும் புறக்கணிக்க கூடாது கோடியையும் புறக்கணிக்க கூடாது சுண்ணத்தையும் புறக்கணிக்க கூடாது பெரிய பெரிய தொழுகைகளையும் புறக்கணிக்க கூடாது எந்த ஒரு நல்ல முறையும் வலா தக்கமோ செய்யா எந்த நலவுகளிலும் எதையும் நாம் புறக்கணிக்க கூடாது அதுதான் மிக முக்கியமாக அடுத்தது மரணம் வருகிற நேரத்தில் ஒரு முன்னுடைய உள்ளம் இந்த தான் இருக்க வேண்டும் ரசூர் ஒரு இளைஞரை நோய் விசாரிக்க செல்கிறார்கள் விசாரிக்கிறார்கள் நோய்வாய்ப்பற்ற விசாரிக்க செல்கிறார்கள் எப்படி இருக்கிறீங்க அந்த நோயுடைய அதாவது மரணப்படுக்கை மாதிரியான நோய் எப்படி நீங்கள் உங்களை ஃபீல் பண்றீங்கன்னு அவர் சொல்றாரு நோபி அல்லாஹ் என்னை சொர்க்கத்தில் நுழைக்க வேண்டும் என்று ஆசையாக இருக்கிறது பாவங்களை நினைத்தால் பயமாக இருக்கிறது அப்படின்னு சொன்னார் நோ எப்படி உங்களை காண்கிறீர்கள் என்று கேட்டவுடன் முதலாவது வந்த பதில் அதுதான் ரசூல் ஆட்சியாளர் அவருக்கு வந்து என்று ஏதாவது அந்த பகுதியெல்லாம் அவருக்கு யோசனை வரல ரசூல் சலல்லா அவர் சொல் அவர் சொல்றாரு நூபி ஃபர்ஸ்ட் அவர் மனிதர் கேள்வி கேட்கிறாரு அந்த கேள்விக்கு நாலு விஷயங்களுக்கு பதில் சொல்லலாம் எது முதலாவது எங்களோட வாயில் வருது அது உள்ளத்திலிருந்து வருதுன்ற அர்த்தம் அது உள்ளத்திலிருந்து வருது அப்படின்ற அர்த்தம் எப்படி நல்லா இருக்கிறீங்களா அப்படின்னு கேட்ட உடனேயே நமக்கு முதலாக என்ன வரும் நம்ம சுகமாக இருக்கிறோமா ஆரோக்கியமாக இருக்கிறோமான்னு கேட்கிறாந்து வரும் ஆனா சிலருக்கு என்ன வரும் தொழலை நோன்பு வைக்கல சரியா அமல் செய்யல வாழ்க்கை வந்து நல்லாவே இல்லை அப்படி ஒரு பதில் அது வேற ஒரு நோக்கத்துல வரும் ஆனா ஃபர்ஸ்ட் பதில் எது உள்ளத்துல ஓடிக்கின்றிருக்கீங்க அதானே வரும் அதே மாதிரி கைபத்தஜித்துக்கு எப்படி இருக்கிறீங்கன்னு சொன்ன உடனே அவர் சொன்னது அர்ஜுன்லா வாஹாஃபு நோபி அல்லா எனக்கு சொர்க்கத்தை நுழைக்க வேண்டிய ஆசையாக இருக்கிறது என் பாவங்களை நினைத்தால் எனக்கு பயமாக இருக்கிறது இது போன்ற இடத்தில் இது போன்ற இடத்தில் ஒரு முடிய உள்ளத்தில் இந்த இரண்டும் சேர்ந்து வருமாக இருந்தால் இது போன்ற நிலையில் ஒரு உள்ளத்தில் அதாவது இது சேர்ந்து வருமாக இருந்தால் இந்த ரெண்டு எண்ணமும் சேர்ந்து வருமாக இருந்தால் அவர் ஆசைப்பட்டதை அல்லாஹ் கொடுப்பான் அவர் அச்சப்பட்டதை விட்டு அல்லாஹ் அவரை தூரப்படுத்துவான் என்று ரசூல்லாஹி சல்லாஹ் வசல்லம் அவர்கள் பதில் சொன்னார்கள் அன்புள்ள சகோதரர்களே எனவே நான் அல் அதாவது யூனுஸ் அலையாத்துக்கு சொன்னது போல ஃபலவுலா அன்னஹூன் அமீன் அல் முசிஹின் அல்லாஹுவை துதிக்கக்கூடிய அல்லாஹுவை தூய்மைப்படுத்தக்கூடியவர்களில் யூனுஸ் இல்லாமல் இருந்தால் அவர் அந்த மீனுடைய வயிற்றிலே மறுமை நாள் வரைக்கும் இருந்திருப்பார் அந்த தஸ்பீஹ் அவரை அந்த ஆபத்திலிருந்து காப்பாற்றி வெளியே கொண்டு வந்து சேர்த்து என்று அல்லாஹூ தாலா சொல்லி காட்டுகிறான் எனவே நல்ல அமல்களை நல்ல செயல்பாடுகளை அதிகரிக்கச் செய்து எங்களது உள்ளத்திலே ஈமானை வளர்க்கக்கூடிய மக்களாக அல்லாஹு ரப்புல் ஆலமியும் எம் அனைவரையும் ஆக்கியால் புரியு